ஆக புயலால் பாதிக்கப்படுகின்ற பொழுது, மிக்ஜாம் புயலால், கனமழையால் இந்த மக்களுக்கு இந்த அரசாங்கத்தால் எந்த நன்மையும் கிடைக்கல. ஒரு பால் பாக்கெட்டுக்காக ஒரு முதியவர் அப்படியே அந்த வாகனத்தை தொங்கிக்கிட்டே போறார். பால் பாக்கெட்டு கூட கொடுக்க மறுத்துட்டாங்க. அந்த பால் பாக்கெட்டு வாங்குறதுக்கு அடிதடி போட்டு தான் பால் பாக்கெட் வாங்குறாங்க. பிறகு அந்த பசியால் 2 நாட்கள் பசியால் வாடிக்கொண்டிருக்கின்ற மக்களுக்கு அந்த கெட்டுப்போன உணவுப் பொருளை தராங்க. அவை தூக்கி எறிகின்ற காட்சியெல்லாம் பார்த்தீங்க. ஆக இந்த ஆட்சியில மக்களை பற்றி சிந்திக்காத முதலமைச்சர் இன்னைக்கு விடியா திமுக அமைச்சர் திரு ஸ்டாலின் என்பதை நிரூபணமாயிட்டது. அதோடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றப்பட்டதாக திரு ஸ்டாலின் அவர்கள் எங்க பார்த்தாலும் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 3 ஆண்டு காலத்தில் என்ன செஞ்சிருக்கிறீங்க? இந்த மாநகராட்சிக்காவது இல்லை தமிழ்நாட்டுக்காவது என்ன செய்திருக்கீங்க? என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க? எங்கேயுமே சொல்றது கிடையாது. எல்லா தேர்தல் பிரச்சார கூட்டத்திலையும் இவர் பேசுவது எல்லாமே ஒன்னா அண்ணா திமுக பற்றி விமர்சிப்பார், அல்லது என்னை பற்றி விமர்சிப்பார். இதுதான் வாடிக்கையா வச்சிருக்கார் ஒழிய 3 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்தோம், இதனால் மக்கள் நன்மை பெற்றார் என்று ஒரு செய்தி கூட இதுவரைக்கும் சொல்லவே கிடையாது. 3 ஆண்டு காலம் உருண்டோடு தான் மிச்சம். இந்த 3 ஆண்டு காலத்தில் மக்கள் பட்ட துன்பங்கள் ஏராளம். இன்றைக்கு விலைவாசி, இந்த பகுதி மக்கள் எல்லாம், இன்றைக்கு சென்னை வாழ் மக்கள் எல்லாம் இன்றைக்கு தினந்தோறும் வேலைக்கு செல்ல வேண்டும். ஆகவே சம்பளத்து பல்வேறு பணிக்கு சென்றுதான் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களுடைய நிலைமை பரிதாபமான நிலையிலே இந்த ஆட்சியில பார்க்கப்படுகிறது. ஒரு கிலோ அரிசி இந்த ஆட்சியில் இந்த 6 மாசத்துல மட்டும் 18 ரூபாய் ஏறி இருக்குது. ஒரு கிலோ அரிசி 18 ரூபாய் விலை ஏறி இருக்குது. இன்றைக்கு என்ன விலை ஏற்றம்? பருப்பு விலை அதிகம், சர்க்கரை விலை அதிகம், மளிகை சாமான்கள். நான் மதுரையில் போய் மார்க்கெட்டுக்கு போனேன். அப்ப நான் மளிகை மொத்த ஹோல்சேல் மளிகை அந்த கடைக்கு போய் கேட்டேன். அவர் சொன்னார், ஒவ்வொரு பொருளையும் விலை கேட்டேன். உணவுப் பொருளுடைய விலை 40% ஏறி போச்சு. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து இந்த 3 ஆண்டு காலத்தில், அதுவும் 6 மாத காலத்தில் 40% விலை ஏறி போச்சு. ஆக விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்து போச்சு. இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த முதலமைச்சருக்கு திறமை இல்லை. ஆக இதனால் ஏழை மக்கள், இப்படி நகரப்பகுதி மக்கள் எல்லாம் கடுமையா பாதிக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சியில இப்படிப்பட்ட விலைவாசி ஏறுகின்ற பொழுது விலைவாசியை கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக எங்கெல்லாம் நம்முடைய பகுதியில் விலைவாசி அதிகமாக இருக்கிறதோ, இன்னைக்கு உதாரணத்துக்கு புளி விலை இங்கே அதிகமாக இருக்குதுன்னா பக்கத்தில் இருக்கிற மாநிலத்தில் புளி குறைந்த விலை இருந்தா அங்க போய் கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக அதை கொள்முதல் செஞ்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து குறைந்த விலையில விற்பனை செஞ்சோம். அப்போ அந்த விலை ஏற்றத்தை தடுத்தோம். ஆனா விடியா திமுக ஆட்சியில அப்படிப்பட்ட திட்டம் எதுவுமே நடைமுறைப்படுத்தல. இதற்காக அம்மாவுடைய அரசு கூட்டுறவுத்துறைக்கு 50 கோடி பணத்தை ஒதுக்கி இருந்தோம். ஆக இப்படி உணவுப் பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அதிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது எந்த மாநிலத்தில் குறைந்து விற்கப்படுகிறதோ அங்கே கொள்முதல் செஞ்சு நம்முடைய மாநில மக்களுக்கு குறைந்த விலையிலே விற்பனை செய்து மக்களை காப்பாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்களே. அப்புறம் எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் துறை நடக்காத துறையே இல்லை. துறை துறை வாரியாக ஊழல், எல்லா துறையிலுமே லஞ்சம் கொடுத்தா தான் அந்த வேலை நடக்குது. அப்படிப்பட்ட நிலைமை தான் தமிழ்நாட்டில் நிலவுது. இதுல அண்மையில் நீங்க பார்த்திருப்பீங்க, நிதியமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஆடியோவில் ஒன்று பேசுறார். அதுல திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் 2 ஆண்டுகளை 30,000 கோடி ஊழல் செய்து சம்பாதிக்கப்பட்ட பணத்தை என்ன செய்வது என்று தடுமாறிக்கொண்டிருக்கிறார் என்ற செய்தி ஆடியோ மூலம் வெளிவந்தது. இதுவரைக்கும் முதலமைச்சர்கிட்ட மறுப்பே கிடையாது. ஆக கடந்த 2 ஆண்டுகளில், இந்த ஒரு வருஷத்துக்கு முந்தைய அவர் பேசுறது, கடந்த 2 ஆண்டுகளில் 30,000 கோடி பல துறைகளில் ஊழல் செய்துதான் இந்த 2 ஆண்டு கால ஆட்சியில திமுக சாதனை. இந்த 2 வருஷத்துக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு முந்தி சொன்ன செய்தி திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இந்த ஒரு வருடத்திற்கு முன்பு செய்தது 2 ஆண்டுல மட்டும் 30,000 கோடி கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. ஆக இந்த கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருப்பதாக அந்த ஆடியோ செய்தி தெரிவிக்கிறது. இதற்காகத்தான் திரு ஸ்டாலின் அண்மையில் ஸ்பெயின் நாட்டிற்கு போனார். தொழில் முதலீட்டு ஈர்ப்பதற்கு போறேன்னு போனார். ஆனா அந்த நாட்டில் இருக்கிற தொழிலதிபர்கள் வந்து தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடல. தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபர் ஸ்பெயினுக்கு சென்று அங்க போய் தொழில் முதலீடு செய்வதாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார். இதெல்லாம் மக்களுக்கு சந்தேகம் வருது. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னைக்கு வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கலாமா? அதுக்கு மாறாக ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று அங்கே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுகிற பொழுதுதான் மக்களுக்கு பெருத்த சந்தேகம். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு சென்றது தொழில் முதலீட்டு ஈர்க்கவா அல்லது தொழில் முதலீடு செய்யவா என்று மக்களிடத்திலே சந்தேகம் எழுகிறது. இப்பொழுதாவது முதலமைச்சர் அதுக்கு விளக்க வேண்டும். அது மட்டுமில்ல, இதெல்லாம் போதாதுன்ட்டு Thiru Udhayanidhi Stalin Red Giant movies, Red Giant அது ஒரு மூவிஸ், அந்த பட நிறுவனத்தை வச்சிருக்காரு. அதுல அந்த நிறுவனத்திற்கு அந்த படத்தை கொடுத்தா தான் திரையிட முடியும் தியேட்டர்ல. வேற யாராவது அந்த படத்தை வாங்கவே முடியாது. அப்படி வாங்கப்படாத படம் 100க்கும் மேற்பட்ட படம் பெட்டியில தூங்கிட்டு இருக்கு. குறைஞ்ச பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த பெட்டியில தூங்கிட்டு இருக்குது. ஆக அடிமாட்டு விலைக்கு கேட்கறாங்க. இன்றைக்கு பட தயாரிப்பாளர் கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறாங்க. வாங்கின கடனை செலுத்த முடியல. இந்த விடியா திமுக ஆட்சியில இந்த ரெட் ஜெயின்ட் இந்த நிறுவனம் எங்களுக்கு குறைந்த விலையில நாங்க படம் தயாரிப்பு அந்த அளவுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல, அதுல பாதி அளவுக்கு தான் இந்த படத்துக்கு முதலீடு செய்து சொல்றாங்க. அதனால நாங்க கடுமையா பாதிக்கப்பட்டுட்டோம் சொல்றாங்க. ஆக அரசாங்கத்திலையும் ஊழல் செய்யறாங்க, அவருடைய ரெட் ஜெயின்ட் அந்த நிறுவனத்திலேயும் ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி தான். வேற எந்த கட்சியும் கிடையாது. எதையும் விட்டு வைக்க மாட்டாங்க. தண்ணி பாட்டில் கூட விற்கிறாங்க. குடும்பத்தை சேர்ந்தவங்க தண்ணி பாட்டில் எங்க விற்கிறாங்கன்னா அந்த பார்ல இருக்குது பாத்தீங்களா, அந்த பார்ல விற்கிற தண்ணி பாட்டில் யாருது? திமுக குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆக தண்ணி பாட்டில் கூட விற்பனை செய்து பணத்தை பெறுகின்ற ஒரே குடும்பம் திரு ஸ்டாலின் குடும்பம் தான். ஆமா இரமா. ரெண்டாவது போதைப் பொருள் எது கிடைக்குதோ கிடைக்கலையோ, போதைப் பொருள் எளிதாக கிடைக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. கஞ்சா விற்பனை அமோகமா இருக்குது. எங்க பார்த்தாலும் நம்முடைய மாநகராட்சிக்குள்ள இப்படி தள்ளாடிட்டு தான் போறாங்க. யாரும் ஸ்ட்ரைட்டா நடந்து போறதே கிடையாது. அது இளைஞர்கள் அதிக அளவில் இந்த கஞ்சா போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய காட்சி இந்த மாநிலத்தை பார்க்கப்படுகிறது. ஆக இப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த கஞ்சா போதையை தடுக்க வேண்டும் என்று பல முறை நான் சட்டமன்றத்தில் பேசினேன், ஊடகத்தின் வாயிலாக பேசினேன், நான் அறிக்கை விட்டேன். ஆனா சவடங்காத சங்கு மாதிரி இந்த ஆட்சியில் அதை கண்டுகொள்ளவே இல்லை. இதற்கு மீது ஒரு டிஜிபி இருந்தார், ஒரு சைலேந்திர பாபுன்னு இருந்தார். அவரு கஞ்சா ஆபரேஷன் ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு கஞ்சாவை கட்டுப்படுத்துவதற்காக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி 2.0, 3.0, 4.0 போட்டார். கடைசி வரைக்கும் ரிட்டையர் ஆக போறதுக்கு ஓ போட்டுக்கிட்டே ரிட்டையர் ஆகி போயிட்டார்.
கடைசி வரைக்கும் கஞ்சாவை கட்டுப்படுத்தவே முடியல, அதை தடுக்கவே முடியல. ஏன்னா விற்கிறது பூரா திமுக காரன். அவர் எங்க போய் கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியும்? இன்றைக்கு 2022-23 காவல்துறை நிர்வாகம் என்பது முதலமைச்சர் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. உள்துறை அமைச்சர் முதலமைச்சர் தான் அந்த துறைக்கு அமைச்சர். அதுல 2022-23 மதுவிலக்கு ஆயத்த துறை. அந்த மானிய கோரிக்கையில புத்தகத்துல 22ஆம் பக்கத்துல அவர் ஸ்டாலினே தெரிவிக்கிறாரு, பள்ளிக்கு அருகில கல்லூரிக்கு அருகில 2138 பேர் கஞ்சா விற்பனை செய்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது.